ஆதரவற்ற மனநோயாளிகள் நலனுக்கான செயல் திட்ட கொள்கையை மக்கள் நல்வாழ்வுத்துறை வெளியிட்டுள்ளது. அதன் கீழ் உற்றாரின் பராமரிப்பு மற்றும் ஆதரவு இல்லாத மனநலம் பாதிக்கப்பட்ட நபர்களை கண்டறிந்து மீட்டு உரிய சிகிச்சைகள் வழங்கி மீண்டும் சமூகத்தில் ஒருங்கிணைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிரான வழக்கில் கூடுதல் குற்றப்பத்திரிகைகளை ஒரே வழக்கில் இணைத்து சிறப்பு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவுக்கு தடை விதிக்க சென்னை உயர்நீதிமன்றம் மறுத்துவிட்டது. தமிழகத்தின் மின் கட்டமைப்பின் நவீனமயமாக்கலுக்கு கோரப்பட்டுள்ள 3200 கோடி ரூபாய் நிதி உதவிக்கு உடனடியாக ஒப்பளிப்பு வழங்க வேண்டும் என்று தமிழக மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி மத்திய அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். சென்னை நந்தனத்தில் உள்ள ஆவின் இல்லத்தில் அனைத்து மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியங்களில் உள்ள பொது மேலாளர்கள் மற்றும் துறை தலைவர்களின் பணித்திறன் குறித்த ஆய்வுக் கூட்டம் அமைச்சர் ராஜகண்ணப்பன் தலைமையில் நடைபெற்றது. அப்போது ஆவினில் தினசரி பால் கொள்முதலை உயர்த்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அமைச்சர் ராஜகண்ணப்பன் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். நிகழாண்டிற்கான வேளாண் நிதிநிலை அறிக்கை தொடர்பாக வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை சார்பில் மண்டல வாரியாக நடைபெற்ற விவசாயிகளுடனான கருத்து கேட்பு கூட்டத்தில் 8 மாவட்டங்களின் விவசாயிகளிடம் அமைச்சர் MRK Panneerselvam கருத்துக்களை கேட்டறிந்தார். தமிழக பதிவுத்துறை சார்பில் அனைத்து சார்பதிவாளர்களுக்கும் சுற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. அதில் மார்ச் மாதம் முழுவதும் வரும் அனைத்து சனிக்கிழமைகளிலும் பத்திரப்பதிவு அலுவலகங்கள் திறந்திருக்கும் என்றும் விடுமுறை நாட்களில் ஆவணப்பதிவிற்கு கூடுதல் கட்டணம் சேர்த்து வசூலிக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கொல்கத்தாவில் இருந்து சென்னைக்கு வெறும் 3 மணி நேரத்தில் வெறும் 600 ரூபாய் கட்டணத்தில் பயணம் செய்வது கற்பனையாக தோன்றலாம். ஆனால் இந்த கனவு விரைவில் நனவாகும் என்று IIT மெட்ராஸின் இன்குபேஷன் செல் ஆதரிக்கும் ஸ்டார்ட் அப் நிறுவனமான வாட்டர்ஃபிளை டெக்னாலஜிஸ் இந்த ஆச்சரியமான கூற்றை வெளியிட்டுள்ளது. இந்த கூற்றால் மக்கள் ஆச்சரியமடைந்துள்ளனர். மேலும் இந்த கூற்று நிறைவேறினால் அது பலருக்கும் பயனுள்ளதாக அமையும் என்றும் கருதப்படுகிறது. ஷார்ஜாவில் இருந்து திருச்சி விமான நிலையத்திற்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானம் வந்தது. அதில் வந்த பயணியிடம் திருச்சி விமான நிலைய மத்திய வருவாய் நுண்ணறிவு பிரிவு சுங்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது சந்தேகத்திற்கு இடமான வகையில் இருந்த பயணி ஒருவரை சுங்கத்துறை அதிகாரிகள் தனியே அழைத்துச் சென்று சோதனை செய்தனர். இதில் அவர் தனது உடைமையில் வைத்திருந்த ஐஸ் உடைக்கும் எந்திரத்தில் தங்கத்தை மறைத்து வைத்து கடத்தியது தெரியவந்தது. அந்த எந்திரத்தை உடைத்து பார்த்தபோது அதில் 1.39 கிலோ எடை கொண்ட 1,22,00,000 ரூபாய் மதிப்பிலான தங்கம் இருந்தது கண்டறியப்பட்டது. இதையடுத்து தங்கத்தை பறிமுதல் செய்த அதிகாரிகள் அந்த பயணியிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
பழனி முருகன் கோவில் ரோப்கார் நிலையத்தில் மாதாந்திர பராமரிப்பு பணி நடைபெறுகிறது. இதையொட்டி ரோப்கார் சேவை இன்று ஒருநாள் மட்டும் நிறுத்தப்படுகிறது. எனவே பக்தர்கள் மின் இழுவை ரயில் படிப்பாதையை பயன்படுத்தி மலைக்கோவிலுக்கு சென்று முருகனை தரிசனம் செய்யுமாறு கோவில் நிர்வாகத்தினர் தெரிவித்துள்ளனர். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வீட்டில் கைதான காவலாளி அமல்ராஜ் மற்றும் உதவியாளர் சுபாகர் ஆகியோரை சோழிங்கநல்லூர் நீதிபதி கார்த்திகேயன் வீட்டில் போலீசார் ஆஜர்படுத்தினர். அப்போது மார்ச் 13ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி கார்த்திகேயன் உத்தரவிட்டார். இதையடுத்து இருவரையும் போலீசார் புழல் சிறையில் அடைத்துள்ளனர். மார்ச் மாதத்தில் மட்டும் 14 நாட்கள் வங்கிகளுக்கு விடுமுறை விடப்படுகிறது. இதனால் அத்தியாவசிய வங்கி சேவைகளை மேற்கொள்ள விரும்புபவர்கள் அதற்கேற்ப திட்டமிட்டுக் கொள்ள அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வங்கிகளுக்கான மார்ச் மாத விடுமுறை பட்டியலை ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ளது. பொது விடுமுறை, பிராந்திய நிகழ்வுகளுக்கான விடுமுறை மற்றும் 2, 4வது சனிக்கிழமை விடுமுறை, வழக்கமான ஞாயிறு விடுமுறை என வங்கிகளுக்கு மொத்தம் 14 நாட்கள் விடுமுறை விடப்படுகிறது. பீகார் அமைச்சர்களின் பெயர்களை காகிதத்தை பார்க்காமல் அம்மாநில முதலமைச்சர் நிதிஷ்குமார் படித்தால் நான் அரசியலை கைவிட்டு அவருக்காக வேலை செய்ய தொடங்குவேன் என்று ஜன் சுராஜ் கட்சி தலைவரும் தேர்தல் வியூக வகுப்பாளருமான பிரசாந்த் கிஷோர் சவால் விடுத்துள்ளார். இது குறித்த அவரது அறிக்கையில், வரும் சட்டசபை தேர்தலில் எங்கள் கட்சி பெரும் வெற்றி பெறும். ஏப்ரல் 11ஆம் தேதி ஒரு பிரம்மாண்ட பேரணி நடத்த திட்டமிட்டுள்ளோம். பேரணியை நடத்த அனுமதி கேட்டு பாட்னா மாவட்ட நிர்வாகத்திற்கு நாங்கள் கடிதம் எழுதியுள்ளோம். இந்திய பங்கு பரிவர்த்தனை வாரியமான செபியின் புதிய தலைவராக துகின் காந்த பாண்டே நியமிக்கப்பட்டுள்ளார். மத்திய நிதி மற்றும் வருவாய்த்துறை செயலராக உள்ள துகின் காந்த பாண்டேவை செபி தலைவராக நியமிக்க மத்திய அமைச்சரவை நியமனங்கள் குழு ஒப்புதல் வழங்கியுள்ளது. பதவியேற்கும் நாளில் இருந்து 3 ஆண்டுகளுக்கு இவர் அந்த பதவியை வகிப்பார் என்பது தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லி சட்டசபையின் துணை சபாநாயகராக மோகன் சிங் பெயரை முதலமைச்சர் ரேகா குப்தா முன்மொழிந்த நிலையில் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். தென் மாநிலங்களில் குழப்பத்தை ஏற்படுத்தும் நோக்கில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசுகிறார் என்றும், தொகுதி மறுசீரமைப்பு குறித்து அமித்ஷா பேசுவது எதுவும் நம்பகத்தன்மையோடு இல்லை என்றும் கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா தெரிவித்துள்ளார். நேபாளத்தில் இன்று அதிகாலை 2:36 நிலநடுக்கம் ஏற்பட்டதாகவும், இந்த நிலநடுக்கமானது ரிக்டர் அளவில் 5.5 பதிவானதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.